பெண்களை வந்து படிக்க விடாமல், வேலைக்கு போக விடாமல் தடுக்கிறவர்கள் வந்து ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் சேர்ந்து தான். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பெண்களை படிக்க விடாமல், வேலைக்கு போக விடாமல், தங்களுடைய பொருளாதாரத்தில் பெண்கள் தங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து தாங்களே நிற்க விடாமல் ஆண்களை சார்ந்து வாழ செய்கிற அந்த நிர்பந்திக்கிற கட்டாயப்படுத்துகிற ஆண்களும் பெண்களும் அவர்களுக்கு அந்த கெட்ட எண்ணத்தோட விளைவு தான் ஏழ்மையும் வறுமையும். குடும்பத்தில் ரெண்டு பேரும் வேலை பார்த்தாங்கனாக்கா குடும்பத்தோட பொருளாதாரம் உயரப்போகுது. அப்போ ஏழ்மை, வறுமை, குடும்பத்தோட தேவைகளை வந்து ஒரு தரமாக பூர்த்தி செய்யலாம். நல்ல உணவுகளை சாப்பிடலாம். ஒரு இருவரும் வேலை செய்யும்போது நல்ல உணவுகளை சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து ஒருத்தர் மட்டுமே வேலை செய்யும்போது, ஆண்கள் மட்டுமே வேலை செய்யும்போது நல்ல உணவுகளை சாப்பிட முடியல. ஏதோ கிடைக்கிறது சாப்பிட வயிற்றை நிரப்புறாங்க. ஆனால் ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் எதுன்னு தேடி தேடி சாப்பிடுகிற வழக்கம் வந்து ஏன் மக்களுக்கு வந்து பெரும்பாலான மக்களுக்கு இல்லாமல் போச்சுன்னா, அந்த குடும்பத்தில் ஒருவர் மட்டும்தான் அவர் சம்பாதிக்கிறார் அப்படிங்கிறது தான் காரணம். அது அப்போது அந்த கெட்ட சிந்தனை இருக்குல்ல, பெண்களை வந்து வேலைக்கு போகக்கூடாது, படிக்க வைக்கக்கூடாது, இல்லை வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா, அந்த கெட்ட சிந்தனைக்கு தான் இந்த ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை உண்ண முடியாமல் போகிற அந்த தண்டனைக்கு காரணம். அது ஒரு தண்டனை, ஒரு உனக்கு விழுகிற சாபம் அது. அந்த இதில் நீ பெண்களையும் வந்து படிப்பதற்கு நீ தடையாக இல்லாமல் இருந்திருந்தா, பெண்களையும் படிக்கணும் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன்னா ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை நீ சாப்பிட்ருக்கலாம். குடும்பத்தோட பொருளாதாரம் உயரும்போது குடும்பத்தின் தேவைகளை தரமாகவும் பூர்த்தி செய்திருக்கலாம். நல்ல நல்ல உணவுகளை நீ சாப்பிட்ருக்கலாம். அப்படி நீ பெண்களை வேலைக்கு போக விடாமல் படிக்க விடாமல் தடுத்ததுனால அதனால கிடைச்ச தண்டனை தான், அதுக்கு கிடைச்ச சாபம் தான் வந்து ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் சாப்பிட்றதில்ல. இன்றைக்கி ஒரு நல்ல வீட்டில் வசிக்க முடியவில்லை. நிறைய வீடு பார்த்திங்கன்னா வாடகை வீடு, சொந்த வீடு இல்லாமல் இண்டு இடுக்குகள்லேயும் சின்ன குடிசை, சுகாதாரமான வசதி எதுவும் இல்லாமல் ஏழ்மையிலையும் வறுமையிலையும் இருக்காங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் பெண்கள் வந்து வேலைக்கு போகாமல், ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும்தான் வேலைக்கு போகும்போது அவரால் எப்படி எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும்? அப்போ ஒரு நாட்டோட பொருளாதாரமும் பாதிக்கப்படுது. ஒரு வீட்டோட பொருளாதாரமும் ஒரு பாதியாக குறையும் போது நாட்டோட பொருளாதாரமும் பாதியாக குறையுது. இப்போ அந்த நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்கள் கூட அந்த மக்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஏன்னா பொருளாதாரம் கம்மியாக இருக்குது. ஏன்னா பெண்கள் பெரும்பாலானவர்கள் உழைப்ப வேலை செய்வதில்லை, பணத்தை சம்பாதிப்பதில்லை. அப்படிங்கும்போது அப்போ நாட்டில் அந்த நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர் கூட தங்களோட மக்களுக்கு என்ன செய்யணும்னு நினச்சா கூட செய்ய முடியாது. அந்த அளவுக்கு பொருளாதார பற்றாக்குறை. அப்போ வந்து இது ஒரு சாபம், இது ஒரு தண்டனை. நீ பெண்களை வந்து படிப்பதற்கும் வேலை செய்ய விடாமல் தடுத்ததற்கும் அவர்கள் சுதந்திரமாகவும் சுயமரியாதையும் வாழ விடாமல் செய்வதற்கும் கிடைச்ச தண்டனை தான், கிடைச்ச சாபம் தான் இந்த வறுமையும் ஏழ்மையும், இந்த நோய்கள். ஒரு குடும்பத்தில் அமைதி இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை. காரணம் என்னன்னாக்கா சண்டை சச்சரவுகளோடு இந்த குடும்ப அமைப்பு நகர்கிறது. காரணம் என்னன்னாக்கா நீ பெண்களுக்கு வந்து படிப்பதற்கோ அல்லது வந்து வேலை செய்வதற்கோ நீ குறுக்க குறுக்க வந்து நின்னீங்க. யார்? ஆண்களும் பெண்களும் தான், ரெண்டு பேரும் தான்.
பெண்களுக்கு எதிராக ஆண்களும் பெண்களும் சேர்ந்தே தான் நின்னாங்க. அதுக்கு கிடைச்ச தண்டனை தான், அதுக்கு கிடைச்ச சாபம் தான் இந்த வறுமையும் ஏழ்மையும் நோய்களும். வீட்டில் வந்து அமைதி இல்லை அப்படின்னா பிரச்சனைகளாக இருக்கிறது, சண்டையாக இருக்கிறது அப்படின்னாக்கா வந்து அங்கே வந்து எப்படி அமைதி இல்லாமல் போக, அப்போ உடம்புல ஆரோக்கியமும் இல்லாமல் போய்விடும், மகிழ்ச்சி இல்லாமல் போய்விடும், வெறுப்பு தான் அதிகரிக்கும். அதனால தான் வந்து மக்கள் வந்து அது கிடைச்ச தண்டனையாக தான் மக்களுடைய வாழ்க்கை முறை அப்படியாக மாறிவிடுகிறது. தண்டனை வாழ்க்கை முறை அவர்களே காரணமாக தங்களுக்கு தாங்களே தண்டனைகளை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள், சாபத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள்.